Pirabanja YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் கீதா தர்ஷினியின் கோடான கோடி நமஸ்காரங்கள். இந்த பதிவின் தலைப்பு நாகதாளி வேர் பற்றி தெரியுமா என்ற தலைப்பில் உங்களிடம் பேசுகையில் மிகவும் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மட்டுமல்லாது இந்த வேரின் பயன்களும் பரிகாரங்களும் அடுத்தடுத்து இந்த பதிவில் நீங்கள் கேட்கலாம். சரி, இப்போ நான் நார்மலாகவே பேசுகிறேன். ஏன்னா வந்து இப்படியே பேசிகிட்டு இருந்தால் புரியாது இல்லையா? உங்களுக்கு புரியிற மாதிரி பேசணும் இல்லையா? சரி, ஓகே. இந்த வேர் எப்படி இருக்கும் அப்படின்னா, பார்க்குறதுக்கு பாம்பு உடம்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இருக்கும். பாம்புடைய தோல் பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரியே இருக்கும். இது எந்த வகையில் சார்ந்தது அப்படின்னு கேட்டால் கள்ளிச்செடி வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கூகுள் எல்லாம் போட்டு பார்த்தா நாகத்தாளி வேர் அப்படின்னு டைப் பண்ணாலே கள்ளிச்செடி சார்ந்த விஷயந்தான் வருது. ஆனால் அது கள்ளிச்செடி மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் ஆய்வு பண்ணி பார்க்க போனால் இது நாகத்தாளி மட்டும் இந்த வேருக்கு பேர் இல்லை. இதுக்கு இந்த வேருக்கு வந்து இன்னும் சில பேர்கள் வந்து இருக்குது. அப்போது அந்த பேர்களெல்லாம் போட்டால் கூட அந்த கள்ளிச்செடி சார்ந்த வகையில் அந்த செடி மரமோ அந்த மாதிரிலாம் வரும். ஸோ இது ஒரு விஷயம், இதை மெயினாக பார்த்துக்கோங்க. என்னடா நம்ம நாகத்தாளி அப்படின்னு சொல்லி கூகுளில் பார்த்தோம், கள்ளிச்செடி வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் நாளைக்கு அப்போது கமாண்டில் கேட்கக்கூடாது இல்லையா? அதனால் நான் முன்கூட்டியே இப்போ சொல்லிடுறேன். அந்த பதிவு வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் சொல்லிடுறேன். சரி, இது வந்து மிக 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 முக்கியமான மூலிகைகள் இதுவும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இந்த பண்டைய காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆன்மீகத்துக்கெல்லாம் இது வந்து ரொம்ப வந்து பயன்படுத்தினாங்க. யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த சல்லி வேர்களெல்லாம் இருக்கும்ல, அதுக்கு அதோட சேர்ந்து அதுக்கு அடியில் ஆழத்தில் இருக்குமா. இது ஒரு அதிசய வேறாக கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதி காலத்தில் குருமார்கள் அவங்க மட்டும்தான் இந்த வேரை வந்து மருத்துவத்துக்கும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது இதெல்லாம் புராணங்களில் கூட இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. இது இருக்கிற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விஷ ஜந்துக்கள் அப்படின்றது அண்டாது. விஷ ஜந்துக்கள் என்ன, அந்த தேள், பூரான், அப்புறம் பாம்பு, இந்த மாதிரிலாம் விஷ ஜந்துக்களெல்லாம் அண்டவே அண்டாதான்.
அதனாலேயே வந்து இந்த குருமார்கள்லாம் அதெல்லாம் கண்டுபிடிச்சி அது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குருகுலத்தை சுற்றிலும் அது அந்த செடியை அந்த மரத்தை வளர்த்து அவங்களுக்கு அந்த மெயினாக வந்து மருத்துவக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான விஷயத்தெல்லாம் அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புராணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். என்ன சொல்லுவாங்க, இந்த 7 கடல் 7 மலை தாண்டி எடுத்து வந்ததாக கூறப்படும் சில அந்த மூலிகை வகையெல்லாம் இருக்குல்ல, புராணங்களில் சொல்லுவாங்க. நான் 7 கடல் போனேன், 7 கடல் 7 மலை தாண்டி போய் இந்த மூலிகை கொண்டு வந்தேன். அந்த மாதிரி அந்த வகை மூலிகையில் இதுவும் ஒன்றா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலத்தில் இந்த வேர் கிடைக்கிறது ரொம்ப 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 ரேருங்க. அப்படியே கிடைச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வந்து கொடுக்க மாட்டாங்க. கிடைச்சவங்க அடுத்தவங்கக்கிட்ட கொடுக்கவும் மாட்டாங்க. அதையும் மீறி அது வந்து கிடைச்சிடுச்சு அப்படின்னா அவங்க மாதிரி பாக்கியசாலி, அவங்க மாதிரி புண்ணியம் செஞ்சவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து இந்த வேருக்கு அவ்வளோ மகிமை மரியாதை அந்த அளவுக்கு இருக்குது. அப்போது இந்த வேர் வந்து கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க பாக்கியம் செஞ்சுருக்கிறவங்களா இருக்கணும், பாக்கியம் செய்யணும். ஏன்னா இது இந்த வேருக்கு ஒரு ஒரு ரகசியம் இருக்குது. என்ன விஷயம்னா, ஒருவர் வந்து பிறக்கிறார். அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி 3 தலைமுறைக்கு முன்னாடி இந்த வேர் பிறக்குமா. பிறந்து அந்த குறிப்பிட்ட நபர் பிறந்திருக்கிறார்ல, அந்த நபருக்காக அந்த நபர் வளர்ந்து அவருடைய மனசு வந்து தெளிவடைஞ்சு அந்த எல்லாவுடைய விஷயமும் இந்த வாழ்க்கையோடைய எல்லா விஷயமும் அவங்க வந்து தெரிஞ்சு எல்லாம் இது பண்ணி அவங்க முதிர்ச்சி அடைந்த பிறகு தான் இந்த வேர் அவங்களுக்கு வந்து போய் சேருமா. அதுவும் வந்து சாதாரண மனுஷங்களுக்கெல்லாம் இல்லை. எப்படின்னா அவங்க வந்து புண்ணியம் செஞ்சுருக்கணும், நிறைய புண்ணியம் செஞ்சுருக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு யோகம் இருக்குது. அவங்க வந்து பிறப்பு ஜாதகத்தில் கூட அந்த யோகம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது போய் சேருமா. அப்போ என்ன பண்ணுவோம் சொல்கிறாங்க அப்படின்னா பெரியவங்க, யோகக்காரர்களும் ஞானிகளும் சித்த புருஷர்களும் அவரவர் சிஷ்யர்களுக்கு, புரியுதா நான் சொல்கிறது, அவரவங்க சிஷ்யர்களுக்கு அவர்களுடைய காதில் சில மந்திரங்களை எல்லாம் ஓதி சில பல ரகசியங்கள் எல்லாம் சொல்லி மந்திர உபதேசம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் இந்த வேரை கொடுப்பாங்களாம் அவங்கக்கிட்ட. அந்த அளவுக்கு வந்து அற்புதமான வேருங்க இது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, எவ்வளோ திறமை, அறிவு, படிப்பு, மதிப்பு, பதவி, பணம், ஆரோக்கியம், செல்வம், செல்வாக்கு, அவசியம் என்னதான் மனுஷனுக்கு வந்து இருந்தாலும் இந்த வேரை ஒரு சிலரால் மட்டும்தான் வந்து வச்சிக்க முடியுது.
ஏன்னா அவன் வந்து யோகம் பண்ணியிருக்கிறான். முன் ஜென்ம கர்மா இன்ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லி யோகம் பண்ணியிருக்கான். யோக ஜாதகமாக பிறந்திருக்கான், யோக காரணம் வளர்ந்துருக்கான், வாழ்ந்திருக்கான். அப்படின்ற இருக்கிற அந்த பட்சத்தில் அவருக்கு மட்டும்தான் வந்து வச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அப்போது இன்னும் சொல்லப்போனால் முதல்லாம் இந்த நாகர்கள் இருப்பாங்க இல்லையா? நாகர்கள்னால் ஆதிசேஷன் சர்பத்தை வழிபாடு செய்கிறவங்க தான் நாகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த நாகர்கள் கூட ஆதி காலத்திலேயே அப்போவே அந்த முற்காலத்திலேயே வந்து இந்த நாகத்தாலி வேற வணங்கிட்டு தான் கும்பிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்களாம். ஆனால் இந்த காலத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த கலியுகம் போக போக இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் நாக புத்துக்கு மட்டும்தான் வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க, அடுத்த வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரிலாம் அதுவும் சில பேர் வந்து அதுவும் பண்ணுறதில்ல. பல பேர் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் பண்ணுறதில்ல. இப்போது அதனாலேயே என்னவோ தெரியல, சில மூலிகைகள் கூட இறைவன் வந்து ரகசியமாக படிச்சிருக்கிறானோ என்னவோ தெரியல. ஏன்னா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு தான் இவ்வளோ பெரிய அதிசயங்கள் மாயங்கள் வந்து ஒரு சில மூலிகைக்குள்ளார இருக்கிறதுனாலேயே அந்த ஒரு சில மூலிகைக்கு வந்து ரகசியமாக படைச்சிருக்கிறார் போல இறைவன். அப்படி தான் வந்து என்ன தோணுது. அப்போது இந்த மூலிகையால் என்ன பயன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இந்த மூலிகை வச்சிருக்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரம் நல்லா இருக்குங்க. வியாபாரம் நல்லா இருக்கும். வியாபாரத்துக்கு அதாவது கண்டிஷ்டி, செய்வினை, பில்லி ஏவல், பில்லி சூனியம், காற்று கருப்பு முனி, அப்புறம் வந்து பிணி பீடை, அப்புறம் திடீர் அதிர்ஷ்டம், காரிய தடை, அப்புறம் தொழில் தடை, வருமான தடை, அப்புறம் ஜனவசியம், காரிய சித்தி, கணவன் மனைவி வந்து பிரச்சனை, பிரிஞ்சவங்க ஒன்று சேர அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே வந்து இந்த மூலிகை வந்து ரொம்ப இந்த நாகத்தாலி வேர் வந்து இவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ இது இருக்குது. அப்போது இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த வேர் வந்து உங்கள் கைக்கு கிடைச்ச நீங்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று உங்கள் கையில் கிடைச்சாலோ அல்லது உங்கள் கண்ணில் பட்டாலோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு மரமாக நீங்கள் மரமோ செடியோ மாதிரி அந்த வேரை நீங்கள் பார்த்துட்டீங்க, அப்போ உங்கள் கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா உடனே அந்த அந்த இடத்துல போய் அங்கே வந்து இந்த புனித நீர் எப்படின்னா இந்த ராமேஸ்வரம் கோடி தீர்த்தம், அப்புறம் பவானி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி இந்த புனித நீர் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களா, அந்த மாதிரி இந்த புனித நீரை கொண்டு போய் நல்லா தெளித்து விட்டுட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு இந்த சுற்றிலும் வந்து மஞ்சள் எல்லாம் தூவி விட்டுட்டு மஞ்சள் கயிறால் வந்து காப்பு கட்டி அடுத்த நாள் வந்து இது எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து சந்தி சாயறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுருங்க. அது சும்மா வைக்கக்கூடாது. அது பன்னீரில் ஒரு தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதை என்ன அலங்காரம் பண்ணணுமோ நீங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த அதுக்கு தகுந்த தகுந்த மாதிரி சாம்பிராணி தூபம் தீபம் எல்லாம் காட்டிட்டு கற்பூரம் எல்லாம் காட்டிட்டு நீங்கள் வீட்டில் வைங்க. அப்படி இல்லை கையில் நேரடியாக ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் காப்பு கட்டணும், அது பண்ணணும் இது பண்ணணும் அதெல்லாம் வேலை வேணாம். நீங்கள் நேரடியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் பூஜை அறையில் வைக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து பன்னீரால் கழுவி சுத்தம் செஞ்சுட்டு அப்புறம் அதுக்கு மேலே ஒரு விபூதி கொஞ்சம் போட்டு அதுக்கும் வந்து சுத்தம் செஞ்சுட்டு இது இந்த வேருக்கு வந்து எந்த சாபம் இருந்தாலும் அது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசால் நினச்சிக்கோங்க. ஏன்னா வந்து மனுஷனுங்களுக்கே வந்து நிறைய சாபங்கள், கண் திருஷ்டிகள் எல்லாமே இருக்குது. ஒருத்தன் நல்லா வாழ்ந்தாலும் வந்து அது திருஷ்டி விழும். அது அந்த அந்த மனுஷன் நாசமாக போனாலும் அது திருஷ்டியால் தான் வந்து நாசமாக போவாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கிற அந்த பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வேர்களுக்கும் அது ஒரு விஷயம் உண்டு. ஏன்னா தாவரம் முதல் விலங்கியல் வரை மனிதர் வரைக்கும் அது வந்து உயிர் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக இருக்குங்க. அதனாலேயே அது கம்பல்சரி வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்க. அது பண்ணுற வரைக்கும் ரொம்ப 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 ஒரு வந்து நல்ல விஷயம். நீங்கள் பூஜை அறையில் கொண்டு வந்து மஞ்சள் ஃபுல்லாக மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அதுக்கு சாம்பிராணி தூப தீபம்லாம் காட்டிட்டு அதுக்கு வந்து உண்டான மந்திரம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நான் சொல்கிறேன். அது என்னென்னா மெயினாக வந்து ஆதிசேஷன் மந்திரம் கண்டிப்பாக சொன்னால் அது நல்லா இருக்கும். ஆதிசேஷன் மந்திரம் கூகுளில் நீங்கள் போட்டால் கூட அது வந்துடும். நீங்கள் ஆதிசேஷன் மந்திரமே சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க, உங்கள் மூதாதையரை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அப்புறமேட்டு அந்த மூலிகையை ஒரு நிமிஷம் கண்ணு மூடி அந்த மூலிகை என்னவா உங்கள் கண்ணுக்கு தோணுது, எந்த மாதிரியான உருவம் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னு பாருங்கள். அப்போது அந்த உருவத்துக்கு உண்டான அந்த, அதாவது உங்கள் குலதெய்வமாக தெரிஞ்சால் குலதெய்வத்துடைய நாமத்தை சொல்லலாம், இஷ்ட தெய்வமாக தெரிஞ்சால் இஷ்ட தெய்வத்துடைய நாமம் சொல்லலாம். இல்லை வந்து நீங்கள் எதுவுமே தெரியல, அவங்க அது ஒரு நாகமாக தெரிஞ்சால் ஆதிசேஷனுடைய நாமத்தை நீங்கள் வந்து ஆதிசேஷனுடைய மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லி 48 நாள், நீங்கள் 48 நாள் அப்படின்னு ஒரு பொது நீங்கள் தொடர்ந்து சொன்னால் கூட இன்னும் ரொம்ப விசேஷம். ரெண்டாவது என்ன விஷயம்னா, இப்போ இதோட பரிகாரம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா முக்கியமான பரிகாரம் என்ன அப்படின்னா, ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இந்த நாகத்தாலி வேர் கையில் கிடைச்சா கொண்டு போய் வீட்டில் வச்சு நான் சொன்ன பூஜையை நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா ராகு கேதுவால் ஏற்படுகிற அந்த தீய பலன்கள் வந்து ரொம்ப வந்து குறைஞ்சி அதுவும் மாறுபட்டு நற்பலனாக அது வந்து பிரதிபலிக்கும்.
ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நாகதோஷம் வந்து கம்பல்சரி வந்து குறையும். மூணாவது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த ராகு கேது தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு அந்த தசாபுத்தி காலகட்டத்திலேயே இந்த வேர் உங்கள் கையில் கிடச்சிடுச்சு அப்படின்னா அதை விட பாக்கியம் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா அதுவே அந்த ராகு கேதுவே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சிறப்பான ஒரு ஒரு விஷயம் இல்லையா? அது ஒரு மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறப்போ வந்து கல்யாணம் தள்ளி தள்ளி போகுது, ரொம்ப தள்ளி தள்ளி போகுது. நிறைய இடத்துல ஜாதகம் பார்க்குறோம், வந்து குலதெய்வம் கோயில் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத இது இல்லை, எவ்வளவோ பரிகாரம்லாம் செஞ்சியாச்சு, எதுவுமே இன்னும் செட் ஆகலை, அதையும் மீறி இதாகுது அப்படின்னா, இப்போ இந்த நாகத்தாளி வேர் அந்த மரம் இருக்கிற இடத்துல, அந்த செடி இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு அந்த அந்த ஒரு கண்ணில் நீங்கள் படம் இல்லை, அப்படி இல்லை அது உங்கள் கைக்கு கிடைக்குது அப்படின்னா, இதில் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வேரில் கூட ஆண் வேர் பெண் வேர்னு ரெண்டு விதம் இருக்குது. அப்போது அந்த ஆண் வேரில் ஆண் பெயரையும் பெண் வேரில் பெண் பெயரையும் எழுதி இந்த ரெண்டு வேரையும் இணைச்சி மஞ்ச கையில் தாலி கட்டின மாதிரி ஒரு மஞ்ச கொம்பு போட்டு அந்த தாலியை முடிச்சு போட்டு 3 முடிச்சு போட்டு கட்டிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அந்த திருமண தடை அல்லது அந்த ஒரு கோரிக்கையை சொல்லி நீங்கள் 48 நாள் ஒரு மண்டலம் நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. இந்த பூஜை செய்ய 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 அது ஒரு மாற்றம் கிடைத்து கண்டிப்பாக அதுலேருந்து வந்து ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இது வந்து திருமண தடைக்கு மட்டும் இல்லை, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தால் கூட அவங்களுக்கும் அதே மாதிரி பரிகாரம் செய்யலாம். அல்லது வந்து கணவன் மனைவி வீட்டிலே இருந்தாலும் அடிக்கடி சண்டை சச்சரவு அந்த மாதிரிலாம் அவங்களுக்குள்ளார ஏற்படுதுன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி செய்யலாம், தாராளமாக அதெல்லாம் செய்யலாம். இது கம்பல்சரி, அது மெயினாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில வீட்டில் சிலர் அந்த வீட்டில் வந்து அடிக்கடி வந்து விஷ ஜந்துக்கள் வந்து வந்துட்டு போயிட்டே இருக்கும். அதனாலேயே பீதி அவங்களுக்கு வந்து நிறையா இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த நாகத்தாலி வேற வந்து கொண்டு போய் அந்த வீட்டு வாசலில் கட்டினீங்க அப்படின்னா விஷ ஜந்து வராதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதே மாதிரி இந்த தொழில் செய்கிறது, வியாபாரம் செய்கிற இடத்துல இந்த மாதிரி இடத்துல வந்து பொது இடத்துல, ஒரு பொது இடத்துல நீங்கள் தொழில் வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து 4 பேர் வர்ற மாதிரி கண்ணில் வரும்போது கண்ணில் படுற மாதிரி நீங்கள் இந்த வேரை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த என்ன டிஷ்டி இருந்தாலும் அது போகும். பத்தாததுக்கு ஜனவசியம் ஆகும். கண்டிப்பாக வந்து தொழிலுக்கும் தொழில் முன்னேற்றம் இருக்கும், வியாபாரம் விருத்தி ஆகும், ஜனங்கள் வந்து கூடி அந்த வியாபாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு உறுதுணையாக அது வந்து வழிகாட்டும். கண்டிப்பாக அது வந்து வியாபாரம் பெருகும். அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த ஒரு இதே மாதிரி இது ஒரு இந்த வேர் வந்து ஒரு சின்ன துண்டு உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை பேக்கெட்லேயோ வச்சுட்டு நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக போகிற காரியம் தடை இல்லாமல் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து வீட்டுக்கு திரும்பி வருவீங்க. அப்படி ஏதாச்சும் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா முன்கூட்டியே காட்டிடும், நீங்கள் பாதியில் போய் திரும்பி வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த நாகத்தாலி வேருக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேரை வந்து அரைச்சி பொடி செஞ்சு அதில் வந்து என்ன சொல்கிறது, ஜவ்வாது வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் புனுகு இதெல்லாம் சேர்த்து இந்த நெய் விட்டு கொஞ்சம் குழச்சி அது வந்து பொட்டாக அந்த திலகமாக அந்த பொட்டு மாதிரி வந்து நெத்தியில் வச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜனவசியம் ஆகும். நீங்கள் போகிற இடத்துல வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதெல்லாம் நடக்கும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து பரிகாரமும் இருக்குது, பயன்களும் இருக்குது. இந்த நாகத்தாலியை பற்றி நீங்கள் இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இனிமேட்டு வந்து இது கிடைச்சா விடாதீங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இது என்னென்னா, இந்த மைய ஒரு வெத்தலையில் தடவி நீங்கள் தூங்கும்போது தலையணை அடியில் வச்சு தூங்குங்க. தொடர்ந்து இது 48 நாள் செஞ்சுட்டே வாங்க. அப்படி செஞ்சவங்களுக்கு இந்த கட்டு போட்டிருப்பாங்க பாருங்கள், அந்த கட்டு, ஏவல், பில்லி, சூனியம், இல்லை டிஸ்ட்ரிக் கோளாறு, இல்லை வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை, இல்லை நெகட்டிவ் ஏதாச்சும் இருக்குது உங்களுக்கு, இல்லை வீட்டில் வந்தால் ஒன்றும் இல்லை, வெளியில் போயிட்டு போகும்போது தான் இந்த மாதிரிலாம் நடக்குது, வீட்டில் வந்தால் நார்மலாக இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது இல்லாமல் வீட்டில் இருந்தால் வந்து இந்த மாதிரி ஆகுது, வெளியே போனால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா இது வந்து இதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். தொடர்ந்து இது 48 நாள் செய்யணும். ஸோ வந்து இந்த மூலிகை கிடைச்சா தவற விடாதீங்க. கண்டிப்பாக வந்து இது கிடைச்சா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது கிடைக்கிறவங்க கண்டிப்பாக பாக்கியசாலிகள், அதிர்ஷ்டவாதிகள் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லதே நடக்கும். நன்றி அன்பர்களே.